ஆனா இன்னும் சொல்ல போனா பாஜக அதிமுக என்ற கூட்டணியே வந்து இன்னைய தேதிக்கு it's a paper tiger. இன்னும் Annamalai வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன், என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். எலெக்ஷன் கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்கணும், எடப்பாடி அவர்கள் ஒரு சுத்து வந்திருக்கணும், தமிழ்நாட்டை சுத்தி ஒரு சூறாவளி பிரச்சாரம் பண்ணிருக்கணும், மற்ற தலைவர்கள்லாம் பண்ணிருக்கணும். இப்ப வரைக்கும் அது பண்ணல. எவ்வளவு முறை கள்ளசாராயம் பிடிபட்டது, எவ்வளவு பேர் செத்து போனாங்க. சோ இதுக்கெல்லாம் இன்சென்டிவைஸ் பண்ணாங்களே தவிர அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இல்ல. அதிமுக இதை உபயோகப்படுத்த மாட்டேங்கிறாங்க. Annamalai அவர்கள் சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு, அது ஒரு நாள் பேச்சா மாறிட்டு. இதை மிகப்பெரிய அளவில் எடுத்துட்டு போயிருக்கணும். அதிமுக முக்கியமாக பிரதான எதிர்கட்சியாக மாறவே இல்லை அந்த நாலு வருஷத்துல. ஏன்னா கருணாநிதி வந்து இந்திரா காந்தியை பேசாத பேச்சா, அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒட்டி உறவாடிட்டு இருக்காங்க காங்கிரசும் திமுகவும். அது வந்து அரசியல் ரொம்ப ரொம்ப சாதாரணம். ஒரு பெண் குழந்தை வீட்டை விட்டு வெளில போனா பத்திரமா வீட்டுக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லாத அளவுக்கு ஒரு ஆட்சி நடக்கிறது.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித்துடிப்பு. பட் நிறைய மெயின் ப்ராப்ளம் is நிறைய திட்டார் இல்லையா எடப்பாடியை பார்த்து, தற்குறி, கிணற்று தவளை இந்த மாதிரிலாம் பேசிட்டார் இல்லையா? ஸோ அதனாலே வந்து நோ ராப்ரோச்மெண்ட் ஆயிடுச்சு இல்லையா?
சார், அரசியல் இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். சந்திரபாபு நாயுடு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து நோ கான்பிடன்ஸ் மோஷன் எடுத்துட்டு வந்தாரு. நோயிங் வெரி வெல் அந்த நரேந்திர மோடி ஆட்சி தங்கும், ஏன்னா அவர்களுக்கு இருநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டு இருந்தது. இன்னும் சில பேர் கூட சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க end of the day. But on their own மெஜாரிட்டியா இருந்த போது கூட சந்திரபாபு நாயுடு வந்து அவருக்கு வந்து சாதகமாக இல்லை என்று சொன்னதுனால என்டிஏ விட்டு நான் வெளியில போறேன்னு சொல்லிட்டு நோ கான்பிடன்ஸ் மோஷன் எடுத்துட்டு வந்தாங்க. அதே கட்சியோட தான் இன்றைக்கு கூட்டணி. அந்த கட்சி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நரேந்திர மோடியினுடைய ஆட்சி கிடையாது. இதை உணர்ந்து I'm sure Modi and Amit Shah knew that two seventy two cross ஆக மாட்டோம் என்பது அவர்களுக்கு ஒரு இண்டிகேஷன் இருந்திருக்கும். தோ நானூறு சீட்டு ஆப்கி இது சார்சோ பார் அதெல்லாம் பேசினா கூட அவர்களுக்கு ஒரு உண்மை புரிஞ்சிருக்கும், டூ செவன்டி டூ கஷ்டப்பட்டு தான் வரணும் அப்படின்ற ஒரு நிலைமை தெரிஞ்சதுனால தான் நிதிஷ்குமார் கூடியும் சந்திரபாபு நாயுடு கூடியும் ரெக்கன்சைல் ஆகி அங்க வந்து face election together. Nitish Kumar இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் ஜம்ப் பண்ணிட்டு இருந்தார். அவரை தூக்கி திருப்பி எடுத்து வந்து வச்சு அவரை திருப்பி சிஎம் ஆக்கி காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. Even today this Bihar assembly current அசம்பிளில BJP தான் stronger than Nitish Kumar or J D U. Still Nitish Kumar தான் சிஎம்னு ப்ரொஜெக்ட் பண்ணிருந்தாங்க. மும்பையில தே காம்ப்ரமைஸ். பட்னவிஸ வந்து துணை முதல்வர் ஆக்கினாங்க. Because BJP தான் ஹையர் நம்பர்ஸ் இருந்தாலும் they allowed Eknath Shinde to do that. So ஒரு பாலிடிக்ஸ்ல வரும்பொழுது இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி இது சமரசம் மாறதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். அது வந்து if that need to happen it will happen. So அதுல வந்து I don't have a problem. ஏன்னா கருணாநிதி வந்து இந்திரா காந்தியை பேசாத பேச்சா, அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒட்டி உறவாடிட்டு இருக்காங்க காங்கிரஸும் திமுகவும்.
அது சரி. அது சரி.
ஸோ அது வந்து அரசியல் ரொம்ப ரொம்ப சாதாரணம்.
சார் நமஸ்காரம். ஒன்றும் இல்லை, இப்போ வந்து நீங்கள் வந்து டிஎம்கே வந்து போல் பொசிஷனில் இருக்குது ஆஸ் திங்ஸ் ஸ்டாண்ட் டுடேன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அது வந்து எல்லா இண்டிகேஷனும் அப்படி தான் இருக்குது. பட் என்னன்னாக்கா டு பிரைட்டன் தர் சான்சஸ் வந்து ஏடிஎம்கே வந்து அவங்களோட சான்சஸ் எப்படி பிரைட்டன் பண்ணலான்னாக்கா to show D M K in as poor light as possible அப்படின்றது வந்து இவங்களோட all the their mistakes, glaring omissions and commission இதெல்லாம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுல வந்து A D M K also should show that much அலாக்ரிட்டின்றது வந்து ஜென்ரல் ஒப்பீனியனு. இதில் Annamalai அவர்கள் வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூஸை வந்து முதல் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்போஸ் பண்ணும்போதும் சரி, அப்புறம் அந்த சிடிஆர் வெளியிட்டு அந்த ப்ரெஸ் எலாபரேட் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கும்போதும் சரி, he gave an issue on a platter. இது ஏடிஎம்கேவோ இது பிஜேபியோ ஏன் சார் இந்த இந்த ஃப்ரென்சியை வந்து has not taken it forward?
Sir, A D M K இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்கு எலெக்ஷனுக்கு. மூணு மாசத்துக்கிட்ட நம்ம வந்து போய் இறங்கினா வின் பண்ணிடலாம், ஏன்னா மக்களுக்கு டிஎம்கே மேல கோபம் இருக்கு இப்படி என்ற ஒரு எண்ணத்துல இருக்காங்கன்னா அப்படிதான் இருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும். அந்த எண்ணத்துல இருக்கிறதுனாலதான் இவ்வளோ பெரிய லாக்கசாடிஸ்டிக் ஆக்ஷன்ஸா இருக்கு. முக்கியமா சொல்ல போனா அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர், போதைப் பொருள் கலாச்சாரம், பாலியல் வன்புணர்வு. இது வந்து பாலியல் வன்புணர்வுல முன்னாடி நடக்கலையா, கொலை குற்றம் நடக்கலையா அப்படின்னா இல்ல, நடந்தது. பட் இன்றைய தேதிக்கு ஒரு பெண் குழந்தை வீட்டை விட்டு வெளில போனா பத்திரமா வீட்டுக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லாத அளவுக்கு ஒரு ஆட்சி நடக்கிறது. This is the reason நான் வந்து சொன்னேன், இந்த ஆட்சி போக வேண்டிய ஆட்சி என்று நம்ம பேசுவதற்குண்டான காரணம் இந்த ஒரு விஷயம்தான். சோ போதை கலாச்சாரம் ரெண்டாயிரத்தி பதி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னு இல்லையா, இருந்தது. பட் இப்போ ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கு. போலீஸ் ஆக்ஷன் வந்து கஞ்சா two dot O, three dot O, four dot O அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்களே தவிர, but it is not control. அந்த கண்ட்ரோல் பண்ணப்படவில்லை. சிந்தட்டிக் ட்ரக்ஸ் ரொம்ப சர்வசாதாரணமா புழக்கத்துல இருக்கு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் இருக்கு. சரி, அதிமுக வந்து அப்படியே மாறிடுமான்னா வாய்ப்பு ஜாஸ்தி. அதாவது இப்ப இருக்கக்கூடிய அந்த ஆட்சியினுடைய ஒரு அந்த கண்ட்ரோல் செய்யாமல் இருக்கக்கூடிய நிலைமை மாற வாய்ப்பு உண்டு. ஏன்னா மக்களும் அது அந்த ஒரு மெசேஜை சொல்வதனால் அது மாறும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு ஸ்பொராடிக்கா யூஸ் பண்ணப்படல. ஈவன் காஞ்சாவே கூட சொல்றேன், because காஞ்சானுடைய ஒரு புழக்கம் என்பது உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ரேடியஸ்குள்ளதான் நடக்கும், ஒரு டயாமீட்டருக்குள்ளதான் நடக்கும். ஒரு கல்டிவேஷன் டு சேல். நீங்க வந்து ஒரு சே ஃபார் எக்ஸாம்பிள் கன்னியாகுமரியில கல்டிவேட் பண்ணி சென்னை வரைக்கும் வராது. Because அது அந்த ஏரியாக்குள்ளதான் உபயோகப்படுத்தி ஆகணும். ஒரு ஆந்திரால கல்டிவேட் ஆகுறதுன்னா சென்னை வரைக்கும் வரலாம். ஸோ அப்படிதான் இருக்குமே தவிர மற்றபடி வந்து ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணது ரொம்ப ஈஸி. கள்ளசாராயம் எவ்வளவு முறை கள்ளசாராயம் பிடிப்பட்டது, எவ்வளவு பேர் செத்து போனாங்க. ஸோ இதுக்கெல்லாம் இன்சென்டிவைஸ் பண்ணாங்களே தவிர அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இல்லை. அதிமுக இதை உபயோகப்படுத்த மாட்டேங்கிறாங்க. இந்த விஷயங்கள்லாம் ஸ்டில் அப்படியே ஒரு தூக்கத்திலே இருக்காங்க. நாலு வருஷம் இருந்தாங்க, புரிஞ்சு கொள்ளக்கூடியது. அவங்க மேல டிபிஎஸ்சி ரெய்டு வரும், கேஸ் வரும், உள்ள போனோம், அந்த பிரச்சனை எல்லாம் வரும், புரிஞ்சு கொள்ள. கடைசி எலெக்ஷன் இயர் இன்னொன்னு சொல்றேன், May twenty twenty six election என்பது நான் கடந்த ஒரு ஆறு மாசமா பல இடங்கள்ல பேசிட்டு வருது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாசம் ஸ்டாலின் அவர்கள் இந்த சட்டமன்றத்தை, இந்த அசம்பிளியை கலைப்பார் என்பது என்னுடைய அபிப்பிராயம், ஒரு அனாலிசிஸ். கலைச்சி விட்டு டிசம்பர்ல எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணுவார் அப்படின்ட்டு. இதற்கு இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஜாஸ்தி. எதெல்லாம் வந்து அதை ப்ரிவென்ட் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் டாபிக்கே பேசினோம். இஃப் கூட்டணி உடைந்தால், கூட்டணி உடையக்கூடிய அளவு அந்த மாதிரி ஒரு இருக்குன்னா, விஜய் கன்சாலிடேட் ஆவதோ இல்ல தன்னுடைய கூட்டணி கட்சிகள் வெளியே செல்வதை வந்து ப்ரிவென்ட் பண்ணணும்னா டக்குன்னு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா கிடுகிடுன்னு செட்டில் ஆயிடும். ஏன்னா அவங்களுக்கு டைம் இருக்காது. அகெயின்ஸ்ட் இது வந்து இந்த கூட்டணி விட்டு வெளில போய் செட்டில் ஆகி விஜயோட ஒரு கூட்டணி அமைஞ்சு அதெல்லாம் ஜெல் ஆகிறதுக்கு டைம் இருக்காது. ஸோ இந்த கூட்டணி இன்டாக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு முயற்சிகள் வெளிப்படையா தெரிய வரும்போது அது ஒரு இன்புட். ரெண்டாவது மான்சூன். ரொம்ப சிவியரா மான்சூன் இருந்தாலோ இல்ல ரொம்ப பொய்த்து போகக்கூடிய அளவுக்கு மான்சூன் இருந்தாலோ, south west monsoon is above average, but north east monsoon வரும்போது அது பிலோ ஆவரேஜா மாறிட்டுனா மே மாசம் வறட்சி வந்துடும். அதனால எலெக்ஷன் அப்ப ஃபேஸ் பண்ணாம டிசம்பர்ல ஃபேஸ் பண்ணுவாங்க. பட் நார்த் ஈஸ்ட் மான்சூனே வந்து உங்களுக்கு அபவ் ஆவரேஜ் மேல வந்ததுன்னா வெள்ளக்காடுகள் வரும்பொழுது ஆட்சியில் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பிளேம் பண்றது ரொம்ப ஈஸி. அதனால ஆட்சியை கலைச்சிட்டு நான் காபந்து முதலமைச்சராக வந்து இருந்தாங்கன்னா பாலிசி டெசிஷன்ஸ் எடுக்க முடியாது. அது எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலம், கவர்னர் மூலமாக தான் செய்தாக வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க. ஒரு நார்மல் மான்சூன் இருக்கும் அப்படின்னு சொன்னா then they will wait till May. So இது ரெண்டு தான் ஒரு மிக மிக முக்கியமான காரணம். Of course opposition consolidation opposition consolidation தேதிக்கு நடப்பதில்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கோ இல்லை என்டிஏ கூட்டணிக்கோ ஒரு வருஷம் ரன்வே இருக்கு என்பதை அவர்கள் அந்த மாதிரி எடுத்துக்க கூடாது. டிசம்பர் மாசம் எலெக்ஷன் அப்படி என்பதை ஒரு முயற்சி செய்தாங்கன்னா பை now எலெக்ஷன் கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்கணும். எடப்பாடி அவர்கள் ஒரு சுத்து வந்திருக்கணும், தமிழ்நாட்டை சுத்தி ஒரு சூறாவளி பிரச்சாரம் பண்ணியிருக்கணும், மற்ற தலைவர்கள்லாம் பண்ணிருக்கணும். இப்ப வரைக்கும் அது பண்ணல. அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை பொறுத்த வரைக்கும் பாஜகனுடைய ஆக்ஷன்ஸுமே யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு அதிமுக எடுத்துட்டு வந்தாங்க, அதோட டை டை டவுன் ஆச்சு. Annamalai அவர்கள் சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு, அது ஒரு நாள் பேச்சா மாறிட்டு. இதை மிகப்பெரிய அளவில் எடுத்துட்டு போயிருக்கணும். செய்ய தவறியது பாஜக அதிமுக இரு கட்சிகள். அவர் வந்து இந்த சிடிஆர் டீடைல்ஸை கொடுத்து நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு கொடுத்தார். ஆனா கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகி போச்சு இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம். சோ அப்ப என்ன ஆகுது, அந்த கெடு கொடுத்ததே வந்து ஒரு கே கேலி பொருளா மாறுது. சரி ஃபைன், சிடிஆர் டீடைல் எடுத்துட்டு அது கொடுத்துட்டா சரி, அதை கொடுக்காம இருந்த வரைக்கும் வேற விஷயம். ஏன்னா அது வந்து கான்பிடென்ஷியலா எப்படி உங்களுக்கு அது கிடைச்சதுன்னு கோர்ட்ல சொல்ல வேண்டி வரும். அதனால சிடிஆர் டீடைல்ஸ் கொடுக்கல. ஏன்னா அது வந்து ஒரு லா என்போர்ஸ்மெண்ட் ஏஜென்சி வச்சிருக்கிறது வேற, இவர்கிட்ட இருக்கிறது வேற. சரி, he can protect his sources. ஆனா நான் எங்கிருந்தோ எனக்கு கிடைச்சது, அது உண்மையா இல்லையா என்பது கோர்ட்ல வந்து வரும்போது, அது வந்து ஒரு எவிடன்ஸா வரும்போது அதை வந்து ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க. பட் நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு கொடுத்தார். நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஆகுது. More than two hundred and forty hours, but no action. அப்போ அவர் அந்த கொடுத்த அந்த கெடு என்ன ஆச்சு என்றுதான் மக்கள் மத்தியில இருப்பாங்க. அப்போ அவர் கொடுக்கும் போதே, கெடு கொடுக்கும் போதே தன்கிட்ட மற்ற விஷயம் இல்லைன்னு அர்த்தமா, இல்ல இருந்தும் கொடுக்காமல் இருக்கிறாரா? இந்த கேள்விக்கெல்லாம் வந்து ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில தான் அவர் வந்து தன்னை கொண்டு போய் வச்சுட்டு இருக்கார். அதிமுக முக்கியமாக பிரதான எதிர்கட்சியாக மாறவே இல்லை அந்த நாலு வருஷத்துல. அட்லீஸ்ட் இப்பயாவது ஆரம்பிக்கணும், பிரதான எதிர்கட்சியாக மாற வேண்டும். அவங்களும் வச்சு தான் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர ஆட்சியை மாற்ற வேண்டும் என்ற முயற்சி இன்னும் எடப்பாடி எடுக்கவில்லை. அதுதான் முக்கியமான ஒன்று. ஆட்சி மாற்றம், முதலமைச்சர் ஆகணும், ஆட்சி மாற்றம் வரணும், முக்கியமா ஆட்சி மாற்றம் வரணும் என்ற முடிவுக்கு இன்னும் எடப்பாடி வரலன்றதுதான் தோணுது. அதை நோக்கி போக வேண்டும் என்பது என்னோட அபிப்பிராயம்.
ஒரு ரூமர் ஒன்று போயிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி விஜய் வந்து போய் is going to meet ராகுல் and Congress is going to separate from D M K and now நம்ம டோலர்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக வந்து we want more சீட்ஸ்ன்றாங்க. ப்ளஸ் திரும்பவும் இன்னைக்கு வந்து ஊர்வலம் போயிருக்காரு தனியா திருச்சியில. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து இப்போ இவங்க நாலு பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு வெற்றிகரமான கூட்டணியா ட்ரை பண்றாங்களா, இல்ல சும்மா இது ரூமரா, இல்ல இது வந்து is it possible possibility? உங்க பார்வை என்ன சார்?
சார், பி சிதம்பரம் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு சில மாதங்களாக இந்த முயற்சி எடுத்துட்டு இருக்கார்.
ஓகே.
அதாவது காங்கிரஸ் வந்து திமுக அலையன்ஸை விட்டு வெளில வரணும் என்பது ராகுல் காந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே அவருடைய ஒரு அபிப்பிராயமாயிருக்கு.
ஏன்னா சதர்ன் டிஸ் ஸ்டேட்ஸ் அதுலதான் வந்து ராகுல் காந்தி காங்கிரஸ் வளருவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றார். இன்ஸ்பைட் ஆஃப் that டிஎம்கேனால தான் அவங்க அந்த எட்டு பத்து சீட்டு ஒன்பது சீட்டோ பத்து சீட்டோ வின் பண்ணாங்கன்றது no it is you know known ஃபேக்டா இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஒரு முயற்சி செய்து பார்க்கணும் என்று ராகுல் காந்திக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்கு. சோனியா காந்தி அந்த கான்ட்ரரி இந்த இந்த அலையன்ஸ் டிஎம்கேவோட அலையன்ஸ் கண்டினியூ ஆகணும் என்பதில் ரொம்ப தீர்க்கமாக இருக்காங்க. ஸோ இது there is a bit of a split between the party itself. ராகுல் காந்தி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல இந்த முயற்சியை செய்து பார்த்து தங்களுடைய பலம் என்ன என்பது தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல they are very very keen. So ராகுல் ராகுல் காந்தி அந்த ஒரு ஒரு ஐடியா இருக்கிறதுனால பி சிதம்பரம் அவர்கள் இதை வந்து இந்த முயற்சியை சில மாதங்களாக அவர் செஞ்சுட்டு இருக்கார். One of the reason Prashant Kishor மூலமாக அதிமுக கூட கூட்டணி இல்லை, அது ஜனவரி மாதத்தில் தான் முடிவு எடுப்போம் அப்படின்னு சொன்னதுக்கு உண்டான உண்டான காரணமும் இதுதான். சோ விஜயுடன் ஒரு கூட்டணி ஏற்பட வாய்ப்புகள் ஆஹ் இருக்கு. திருமாவளவன் வந்து இந்த கூட்டணியில ஜாயின் பண்ணுவாரா விசிகா என்பது கேள்விக்குறி. இது ஒரு நெகோசியேஷன் பிளாய் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கம்யூனிஸ்டுகளும் சில கேள்விகள் எங்களுக்கு அதிக சீட்டு வேணும் என்று ஆரம்பத்துல இருந்தே கேட்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து என்னன்னா அதிமுகவுடன் பாஜக சேராது, அப்ப அது அந்த ஒரு அந்த ஒரு இதை நெகோசியேஷன் பார்கெயின் வச்சுக்கலான் இருந்ததை வந்து மார்ச் மாதத்தில் மார்ச் மாதத்துல இந்த கூட்டணியை அறி அறிவிச்சிட்டாங்க ஏப்ரல் மாதத்துல. ஸோ அதனால வந்து they are exploring other option for sure. இதுல என்னன்னா விசிகாவும் காங்கிரஸும் இது இந்த விஜயோட இருக்கிற கூட்டணிக்கு ஒரு ஆர்வம் தெரிவிப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம், விஜய் ஓட்டை யார் ஓட்டை பிளக்குறாங்கன்னா சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ல minority vote which is Congress vote, especially the Christian votes. Northern டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இந்த தலித் ஓட்ஸை தான் மிகப்பெரிய அளவுல பெற, அந்த விக்ரவாண்டிலேருந்து ஒரு அந்த ஒரு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நார்த், நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது கிலோமீட்டர் நார்த் ஆஃப் விக்ரவாண்டி அவர் வந்து விஜயினுடைய மேஜர் பேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தலித்துகளினுடைய ஓட்டு, which is திருமாவளவனுடைய கட்சியினுடைய ஓட் பேஸ். அதை தான் அவர் வந்து மிகப்பெரிய அளவுல அவர் வந்து ஈர்க்கிறார். அதாவது இப்போதைக்கு எல்லாமே it's all hypothetical because இது எல்லாமே ஒப்பீனியன் போல்ஸா தான் இருக்கு. Vijay is still untested. பல ஒப்பீனியன் போல்கள் நீங்க மக்கள்கிட்ட பேசும் பொழுது இந்த மாதிரியான ஒரு டெமோகிராஃபி ஆஃப் பீப்புள் விஜய்க்கு ஒரு ஆதரவு சொல்றாங்க. ஒரு பிரபல சாணக்கியா வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் ஓட் ஷேர் வரைக்கும் விஜய் கிடைக்கும் அப்படின்றாரு. என்னுடைய நண்பர் ஜேவிசியினுடைய போல் வந்து ஒரு இது கொலாஹலாஸ்ல சேனல்ல டெலிகாஸ்ட் ஆச்சு ஒரு பத்து நாளைக்கு. அவர்கள் ஒரு பத்து முதல் பதினைந்து பதினைந்து சதவீதம் வரை பல இடத்துல சொல்றாங்க.
என்னுடைய ஹம்பிள் ஒப்பீனியன், கன்சர்வேட்டிவா five to eight, five is where my conservative. ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போனா ஒரு எயிட் பர்சன்டேஜ் ஓட் ஷேர் தான் விஜய்க்கு இருக்கும். அதை தாண்டி இருப்பதற்குண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு தான் பார்க்கிறேன். இருந்தாலும் அது ஒரு கான்சென்ட்ரேட்டட், நான் சொல்றது five to eight across state, but ஆனால் ஒரு கான்சென்ட்ரேட்டட் பேக்கெட்ஸ்ல அவர் வந்து பத்து பதினஞ்சு ஒரு பர்சன்டேஜ் சென்னை மாதிரி ஒரு இடங்கள்லயோ திருவள்ளூர் மாதிரி ஒரு இடங்கள்லயோ அந்த நார்த் ஆஃப் விக்ரவாண்டியில ஒரு சிக்னிபிகண்ட் போர்ஷனும், டெல்டா ரீஜன்லயும் சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ் போறதுக்கு கிட்டத்தட்ட அந்த திருநெல்வேலி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ஸ் வரைக்கும் அவர் கொஞ்சம் ரொம்ப ஃபீபிளா டூ த்ரீ பர்சன்டேஜ் அந்த மாதிரி இருப்பார். இப்போதைக்கு ஒரு நிலைமை கொங்கு மண்டலத்துல ரொம்ப மிக குறுகிய நம்பர் தான் அவருக்கு வரும்ன்றதான் என்னோட அபிப்பிராயம். சிட்டிஸ்ல விஜய்க்கு ஒரு பெரிய ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா they are eating into Congress and V C Ka's votes. அப்போ and some amount of D M K, some amount of A D M K எல்லாமே இருக்கு. பட் அந்த மெஜாரிட்டி டிஸ்ரப்ஷன் யாருக்கு நடக்குதுன்னா காங்கிரஸ்னுடைய minority votes, especially Christian minority votes and விசிகானுடைய தலித் ஓட்டுகள். அப்போ அவங்களுடைய இது, if I were Congress leader, I were Thiru Thol Thirumavalavan, நான் தனியாக எதுக்கு நான் டிஎம்கேவோட போயிட்டு என்னுடைய ஓட் ஷேரை குறைவதற்கு பதிலாக விஜயோட கூட்டணி வச்சிருந்தா அது இன்டாக்டா இருக்கும் அப்படி என்று ஒரு ஒரு நம்பிக்கை. இசை இது வந்து ஒரு ஒரு ஆப்ஷன் தான். But closer to the election தான் இது ஒரு பெரிய அளவுல தெரிய வரும். அண்ட் விஜய் வந்து காங்கிரஸோட கூட்டணி அமைப்பது என்பது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமா இருக்கும். ஏன்னா திமுக இது வரைக்கும் எந்த ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட் எலெக்ஷன் கூட வந்து ஒரு கூட்டணி இல்லாம சந்திச்சது கிடையாது. ஸோ காங்கிரஸோ விசிகாவோ வெளியே செல்லும் பட்சத்தில் அவர்கள் ஒரு மேஜர் ப்ளோவாக இருக்கும். ஸோ அது வந்து பாசிபிள் அப்படின்னு சொல்லுவேனே தவிர அந்த ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு என்பது it's not a rumour, it is a some amount of confirmed message தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே, அதான் முன்னே கூட ஞாபகம் இருக்கு, correct. I even beginning also when Rajiv when ராகுல் காந்தி வாஸ் இன் பிரசிடென்ட் கூட he was not liking the D M K alliance. ஆமா, ஞாபகம் இருக்கு. இப்போ நீ சொல்றது கரெக்டா ஞாபகம். அப்போ வந்து சோனியாவோட ப்ரெஷர்னால தான் correct, they were cementing the D M K alliance. அப்ப பிஜேபிக்கு வந்து அப்போ இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில வரும்போது சப்போஸ் இப்போ காங்கிரஸ் விஜய் ஒன்னா சேர்ந்தாங்க along with then trollers and Thiruma, can it become the number one party?
That's right.
Can they win?
I doubt it, but ஒரு கணிசமான அளவுல ஓட் ஷேர் வாங்கி அவர் வந்து விஜய் வந்து Vijay see let's let's explore Vijay's அரசியல். அவரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இஃப் அவருக்கு எந்த ஒரு விதமான ஒரு கூட்டணி இல்லாமல் அவர் தனியாக நிற்கும் பட்சத்தில் He will be a one movie wonder மாதிரி ஒன் எலெக்ஷன் ஒண்டராக மாறிவிடுவார். இந்த ஒன் எலெக்ஷன் ஒண்டராக மாறுவதற்காக அதுக்காக அவர் வந்து அரசியலுக்கு வரல. அன்லஸ் சர்வீஸ் யாரோ பிளான்ட் பண்ணி வச்சிருந்தாலே ஒழிய அவர் வந்து அந்த ஒன் எலெக்ஷன் ஒண்டராக இருப்பதற்கு விஜய் வந்து தயாராக இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால வந்து அவருக்கு அலையன்ஸ் தேவை. அந்த அலையன்ஸ் எந்த அலையன்ஸ்ன்றது ஒரு முக்கியம். இப்போ காங்கிரஸ், விசிகா அண்ட் ஒரு விஜயனுடைய தவெக இந்த இந்த மாதிரி ஒரு கூட்டணி, மேபி கம்யூனிஸ்ட் ஜாயினிங் தம், அந்த மாதிரி ஒரு கூட்டணி இருந்தால் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு. அவங்க வந்து they will actually become a C M material or அந்த கூட்டணி வந்து வெற்றி பெறும் வந்து சான்ஸே இல்லை. பட் ஒரு three corner contest, very strong three corner contest. அப்போ பாமக எங்க போறாங்கன்னு பார்க்கணும், தேமுதிக எங்க போறாங்கன்னு பார்க்கணும். முக்காவாசி தேமுதிக என்டிஏல இருக்கும், பாமகவும் என்டிஏல தான் இருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். பட் இந்த ஒரு ஆப்ஷன் ஓபன் ஆகும்போது திமுகவுக்கு போவதற்கு உண்டான வாய்ப்பு பாமக ரொம்ப கம்மி. அதிமுகவை நோக்கி செல்லக்கூடிய கட்சி தான் அது, அதிமுக கூட்டணி நோக்கி செல்லக்கூடிய கட்சி. அப்போ உங்களுக்கு த்ரீ கார்னர் கான்டெஸ்ட்னு வரும்போது ஒரு ஸ்ட்ராங் டிஎம்கே, இன்னைக்கு தேதிக்கு D M K, if the election is conducted today, D M K வந்து ஒரு போல் பொசிஷன்ல இருக்காங்க. ஒரு நூத்தம்பது சீட்டு, அதாவது ஆஸ் அ கூட்டணி ஒரு நூத்தம்பதுல இருந்து நூத்தி எழுபது சீட்டு வாங்குவாங்க. திமுக ஆன் their own நூத்தி பதினேழு தாண்டி நூத்தி அறுபதை தாண்டுவதற்குண்டான வாய்ப்பு இன்றைக்கு தேர்தல் நடந்தால். ஏன்னா அவர்களுடைய பலமே அந்த கூட்டணியும் சர்ப்ரைஸ் ஆப்போசிஷன், டிவைடட் ஆப்போசிஷன் ரெண்டு தான் அவனுடைய பலமே. ஸோ அதனால வந்து இந்த எதிர் தரப்பு ஒரு ஸ்ட்ராங் கூட்டணி அமைந்தாலோ இல்ல அவர்களுடைய கூட்டணி ஒரு பிளவு ஏற்பட்டாலோ அது திமுகவுக்கு மிகப்பெரிய பாதகமாக அமையும். அப்போ அந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த ஃப்ரண்ட் அவங்க வந்து ஒரு கிங் மேக்கரா மாறுவாங்களே தவிர அவங்க ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்துல இருக்க மாட்டாங்க என்பது பார்வை. ஆனா இன்னும் சொல்ல போனா பாஜக அதிமுக என்ற கூட்டணியே வந்து இன்னைய தேதிக்கு it's a paper tiger. இன்னும் அது வந்து உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அண்ட் தொண்டர்கள் மத்தியில இன்னொரு ஒரு ஒரு சுமு சுமூகமான உறவு வரல. இதெல்லாம் வந்து களைவதற்கு ஒரு வாய்ப்பா ஒரு டைம் இருந்தாலும் இதை வந்து கலைஞ்சாலே ஒழிய இந்த கூட்டணியும் வந்து எல்லாமே ஒரு குழப்பமான சூழ்நிலையில தான் வந்து நிற்கும். ஆனா தவெக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குவதற்கு வாய்ப்பு இல்லை, கிங் மேக்கரா மாறுவதற்கு வாய்ப்பு.
ஸோ இந்த மாதிரி மிரட்டி ஏதாவது இது பண்ணிக்கலாம், ரைட்? ரெண்டு பேர்ல யார் பக்கம் போறாங்க அப்படிங்கிறத வச்சு சலுகைகள் வாங்கிக்கலாம் இல்லையா? ஸோ ஜெயிக்க முடியாது, ஆனா they can spoil D M K's chances இல்லையா?
கண்டிப்பா sir,
அந்த மாதிரி.
spoil D M K chances, but ஏன்னா திமுகவுக்கு இப்ப இருக்கக்கூடிய பலம் நான் சொன்னது என்னன்னா, டிவைடட் ஆப்போசிஷன், அவங்களுடைய யுனைடெட் கம்பைன் பிளஸ் பணம், ஓட்டுக்கு பணம், இது மூணு தான். அப்போ இவங்களுக்கு அப்போசிஷன் ஒரு யுனைட் ஆகி இவங்களுடைய கூட்டணி பிளந்து வந்தா பணம் ஒண்டி தான் இருக்கும். அந்த பணத்தை நம்பி ஒண்டி எலெக்ஷன் போக முடியாது. ஸோ திமுக வந்து ஒரு ஐம்பது அறுபது தொகுதி வந்து இவங்க ஒரு ஐம்பது அறுபது தொகுதி வந்தா கூட உங்களுக்கு ஸ்டில் ஒரு குழப்பமான சூழ்நிலையில தான் வந்து நிற்கும். பட் அட்வான்டேஜ் ஏடிஎம்கே கம்பைன். அந்த மாதிரி ஒரு திமுக கூட்டணி உடைந்து விஜயோட ஒரு கூட்டணி அமைந்தோம் அட்வான்டேஜ் ஏடிஎம்கே கூட்டணி, என்டிஏ கூட்டணி அப்படின்னு தான் சொல்லுவேன்.
பட் அப்ப இந்த மாதிரி உடஞ்சி வரும்போது அப்போ அப்ப Annamalai யோட Annamalai யோட கான்ட்ரிபியூஷன் சிக்னிஃபிகண்டா இருக்க இருந்த ஆகணும் இல்லையா? இல்ல இபிஎஸ்ஐ ஜெயிச்சிட முடியுமா அவரோட செல்வாக்கு இல்லையா? சப்போஸ் இந்த மாதிரி பிரிஞ்சு
சார், இந்த ப்ராப்ளமே வந்து ப்ராப்ளமே வந்து Annamalai இன்னும் ரிகன்சைல் ஆகல. அதிமுகவுடன் கூட்டணி என்பதை அமித்ஷா டெல்லி தலைமை முடிவெடுத்த பிற்பாடு இன்னும் Annamalai வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன், என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், நான் வந்து பாஜக வளரணும்னு நினைக்கிறேன், பாஜக ஆட்சி, இது இந்த கொஸ்டினே வந்து ஒரு ஸ்டேட்ஸ்மேனா இருக்கக்கூடியவர் வந்து அவாய்ட் பண்ணிருக்கணும். கட்சி முடிவெடுத்திருக்குங்க பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி, அதை நோக்கி தான் ஒரு தொண்டனா செல்வேன் என்பதுதான் ஒரு தலைவனுடைய ஒரு இதுவா இருக்கணும். See, you may have hundred disputes and differences, அது கட்சிக்கு உள்ள பேசப்படுவதா இருக்கணுமே தவிர கட்சிக்கு வெளியில ஒரு டிசிஷன் எடுத்து அனௌன்ஸ் பண்ணப்பட்ட டிசிஷனை மாற்றி பேசுவது கண்டிப்பாக இத இந்த கூட்டணியை வந்து உடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தி. அப்கோர்ஸ் இன்றைய தேதிக்கு Annamalai சொல்வதுதான் நிதர்சனம் என்று அதுதான் கூட்டணியினுடைய மந்திரமா இருக்குமான்னா இல்ல. ஏன்னா அமித்ஷா அவர்கள் தான் அதனுடைய தலைமை ஏற்று சொல்லியிருக்கார், அவர் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். Annamalai அவர்கள் அமித்ஷாவை ஓவர் ரைட் பண்ணக்கூடிய இடத்துல இல்ல. அப்போ ஆனா இது வந்து ஒரு ஃப்ரிக்ஷனை ஏற்படுத்தும் கண்டிப்பாக. Annamalai ஆதரவாளர்களுக்கு ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். சோ அப்ப என்ன ஆகும், இது மேல மேல பேச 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 அவரை ஐசோலேட் தான் பண்ண ஆரம்பிப்பாங்க. Both A D M K and B J P Annamalai அவர்களை ஐசோலேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவர் எந்த இடத்துல உள்ள எடுத்துட்டு வந்தாலும் இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிடுவார் அப்படின்ற ஒரு இதுல ஒரு ஐசோலேஷன் ஆரம்பிக்கும். It's not good for his political career. So அதை வந்து அவரும் உணர்ந்திருக்கார் என்பதுதான் நான் உணர்ந்திருப்பார் என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஆனா அந்த ஒரு மொமெண்டரி இதுல வந்து தன்னுடைய ஒப்பீனியனை சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறத வந்து அந்த ஒரு கம்பல்ஷனை I think Annamalai leader like Annamalai should restrain. So அதனால இந்த மாதிரி பேச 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 Annamalai contribution to twenty twenty six எலெக்ஷனை ஒரு பர்பஸ்ஃபுல்லா ஒதுக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு பிஜேபியும் ஏடிஎம்கேவும் அது தேவையில்லை, அதனால கான்ட்ரவர்சியும் பிரச்சனைகளும் தான் நிறைய வந்துட்டு இருக்கும்.
அப்படின்ற ஒரு நினைக்கக்கூடிய கட்டாயத்துல வந்தாங்கன்னா அவரை வந்து ஐசோலே அட்லீஸ்ட் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இருந்து ஐசோலேட் பண்ணுவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அப்ப எப்படி அவாய்ட் பண்ண முடியும் அவரை? அவரை தூக்கி நீங்க வந்து வெஸ்ட் பெங்கால்னுடைய எலெக்ஷன் இன்சார்ஜா போடலாம். அங்க போய் நீ கேம்ப் பண்ணி வேலை பண்ணு, ஆறு மாசத்துக்கு வேலை பண்ணுன்னு சொல்லலாம். Not even keep him in the south for Kerala, but keep him in West Bengal. So அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்தாங்கன்னா அப்ப வந்து ஒரு மெசேஜ் ரொம்ப கிளியரா இருக்கும். அவர் வந்து இந்த இங்க இன்வால்மெண்ட்டே இருக்காது. ஸோ Annamalai அவர்களுடைய இன்வால்மெண்ட் இங்க இருக்கணும் என்றால் அவரும் அது இந்த கூட்டணி அவருக்கு பிடிக்காம இருக்கலாம். நிறைய பேருக்கு பிடிக்கல, நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் போது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து I was propagating செய்கிற ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருந்தேன். தேசியம் வாசஸ் திராவிடம், அதிமுக உடன் கூட்டணி கூடாது என்பது என்னுடைய மிகப்பெரிய அபிப்பிராயமா இருந்தது. ஏன்னா அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கூட்டணி விஷயங்கள்ல நிறைய கோ டு பர்சன், நிறைய வந்து டேட்டா அனாலிசிஸ் எல்லாம் பண்ணி இரு இரு தரப்புக்கும் I was working on it. அப்ப அதுங்க நடந்த சில விஷயங்கள் எனக்கு அதிமுக மேல வந்து ஒரு குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல எனக்கு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி, அதனால என்னுடைய வாய்ஸ் நான் சொன்னேன், I am no one, பார்ட்டியில ஒன்றும் கிடையாது, I am just a outsider, have a platform to share my thoughts. அப்போ என்னோட நேரேட்டிவ் செட்டிங்ஸ் என்ன, of course I I I took my ideas to several people. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஆனா ஆதரவா இருந்தாங்க. சொல்லப்போனா பாண்டே போன்றவர்களோ, கோலாகலாஸ் போன்றவர்களோ, இல்லைன்னா வந்து ஜேவிசி ஸ்ரீராம் போன்றவர்களோ இல்ல இல்ல அந்த கூட்டணி வேண்டும் என்று நினைச்சாங்க. கடைசியில எவென்ச்சுவலி கூட்டணி அமையல, அது நல்லது கெட்டதுன்றதை தாண்டி, ரைட். அதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிட்ட வரும்போது அந்த கூட்டணி அவசியமாகப்பட்டது. அதனால நான் நான் including myself I change my track, because இந்த ஆட்சி போக வேண்டும் என்பது ஒரு பரவலான கருத்தா இருக்கு. திமுக ஆட்சி போக வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அடுத்த டென்யூர் திமுக வந்ததுனால் பலதரப்பட்ட கஷ்டங்கள் வரும் அப்படிங்கிறத ஒரு நாட்டினுடைய நலனுக்காக பார்க்கும்போது அப்போ அந்த கூட்டணி அவசியமா இருக்கு. கட்சி முக்கியம் இல்லை, நாடு முக்கியம்னு வரும்போது கூட்டணி அவசியமா இருக்கு. ஸோ அதனால பல பேருக்கு இந்த கூட்டணி பிடிக்கல, பல பேருக்கு பிடிச்சிருக்கலாம். But the moment party higher ups decide பண்ண பிற்பாடு அதை வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் காரியகர்த்தாவாக இருப்பவர்கள் they will abide by it. உதாரணத்துக்கு சொல்ல போனா நான் ரெண்டே ரெண்டு பேர் தான் உதாரணத்துக்கு சொல்லுவேன், சிவராஜ் சிங் சௌஹான் அண்ட் பட்னவிஸ். ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக மத்திய பிரதேஷ் எலெக்ஷனை வின் பண்ணி கொடுத்த பிற்பாடு ஒரு ஹேண்ட்ஸ் டவுன் விக்டரி வந்த பிற்பாடு அவர் சிஎம் இல்லை அப்படின்னாங்க. அவர் எதிர்த்து போராடவில்லை, எதிர்த்து ஒப்பீனியன் சொல்லல.
கட்சி டெசிஷன் அதிருப்தி இருக்கும் கண்டிப்பா அவருக்கு, because he won the election hands down. அதே மாதிரி ஃபட்னவிஸ் அவர்களை துணை முதல்வராக முதல்வராக இருந்து ஏக்நாத் ஷிண்டே கவர்மெண்ட்ல துணை முதல்வராக இருக்குன்னு சொல்லும் போது கட்சியினுடைய முடிவு இந்த முடிவு, அதை நான் ஏற்கிறேன். அவருடைய டைம் வரும்போது he made it, திருப்பி சிஎம் ஆனார். பட் அதுதான் ஒரு கட்சி, அதுதான் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு கட்சி. அப்போ ஏற்றுக்கொண்டாக வேண்டும். அந்த பிசினஸ் ஆபரேட்டர் மைண்ட் செட் என்பது தலைவர்களுக்கு முக்கியம், தொண்டர்களை விட. ஸோ அதனால்தான் வந்து இந்த இதுல வந்து லாங் ஸ்டோரி ஸ்டோரி ஷார்ட், இவர் Annamalai இதை பத்தி பேச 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 இந்த கூட்டணியை பற்றி ஒரு விரிசல் ஏற்படும் மாதிரி பேசினார்னா அவர் ஐசோலேட் பண்ண ஆரம்பிப்பாங்க என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.